அசாமில் இருந்து வழித்தவறி வந்த மனநலம் பாதிக்கப்பட்ட இளம் பெண் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மீண்டும் சொந்த ஊருக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டார். கடந்த 3 மாதத்திற்கு முன்பு எழும்பூர் ரயில் நிலையத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் சுற்றித் திரிந்தார். இவரை மீட்டு தனியார் தொண்டு நிறுவனம் ஒன்று chennai தண்டையார்பேட்டையில் உள்ள மாநகராட்சி மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்தது. 3 மாதத்திற்கு பின்பு பூரண குணமடைந்த இளம் பெண்ணிடம் விசாரணை மேற்கொண்டதில் assam மாநிலத்தை சேர்ந்தவர் அவர் என்பதும் மனநலம் பாதிக்கப்பட்டு chennai வந்ததும் தெரிய வந்தது. சிகிச்சை முடிந்து நலமடைந்த அவரை சொந்த ஊருக்கு பத்திரமாக தனியார் தொண்டு நிறுவனத்தினர் அனுப்பி வைத்தனர்.
இவங்க வந்து மனநல பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இவங்க வீட்டில் இருக்கிறவங்க சரியாக கவனிக்காதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து காதில் ஏதோ குரல் கேட்டுகிட்டே இருக்குது, ஜீசஸ் கால்ஸ்லேருந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு chennaiயில் இறங்கிட்டு இங்கேருந்து நடந்து அங்கே ஜீசஸ் கால்ஸ் போயிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம வந்து ஸ்கார்ஃப் இது அன்பகம் தொண்டு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய தன்னார்வ தொண்டு நிறுவனம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த அவங்கள பாதிக்கப்பட்டிருக்கிறவங்கள வந்து கொண்டு வந்து ரெஸ்கியூ பண்ணி இப்போ ஒரு சுமாராக இருக்காங்க. இப்போ வந்து இவங்க வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்களோட நம்ம வந்து அனுப்பி வைக்க போகிறோம் இப்போ.